வணக்க நண்பர்களே, முதலிரவு அறையில ஒரு பெண் கண் கலங்கி உக்காந்துருக்கா. அந்த பொண்ணு கண் கலங்கி உக்காந்துறத பார்த்த உடனே அவங்களுடைய கணவன் வந்து பார்த்தீங்கன்னா உடனே கிட்ட நெருங்கி வராரு. கதவை திறந்துட்டு நெருங்கி வரும்போது உடனே கண்ணால வந்து துடைத்து கொண்ட அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா கணவர் பக்கத்துல வந்து உட்கார்ந்த உடனே, இன்னமும் அழுதுகிட்டு தான் இருக்கியா, இன்னமும் என் மேல நம்பிக்கை உனக்கு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாப்பிள்ளை பையன் பொண்ணை பார்த்து கேட்கறான். அப்படிலாம் இல்லைங்க மாமா, என் கிட்ட வா, ஆதரவாய் என்னை தன் நெஞ்சோடு இணைத்து கொண்டார் என்னுடைய மாமா. இங்க இருக்கிற யாருக்குமே என்னை பிடிக்கலையே மாமா, எதுக்கு எல்லாரையும் எனக்கு எதிர்த்து எனக்கு தாலி கட்டுனீங்க? சொல்லும் போதே ஒரு குரல் தழுத்தழுத்து கரை புரண்டு ஓடிய கண்ணீர் கணவனின் நெஞ்சை நனைத்தது. நடந்தது இதுதான். பணக்கார வீட்டில் செல்லமாக வளர்க்கப்பட்டவதான் என் மனைவி. எனக்கு தூரத்து உறவான என் மாமாவின் மகள். சிறு வயதிலேயே தாயை இழந்து தந்தையின் நிழலில் துளியும் பேராசை இல்லாமல் பணத்தை சுற்றியே வளர்ந்தாலும் அனைவருக்கும் எல்லையில்லா உதவிகளை செய்யும் பெருங்குணம் கொண்ட பேரழகு படைத்தவள். எங்களது குடும்பம் கூட்டு குடும்பம். தரகர் மூலம் வந்த வரன்தான் அவள். தூரத்து உறவினரான என்னுடைய மாமாவின் மகள் என்று தெரிந்தவுடன் கல்யாண வேலைகள் துரிதமாக நடந்தது. பத்திரிகைகள் அச்சிடப்பட்டு 10 நாளில் சுப முகூர்த்தமும் குறிக்கப்பட்டது. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் என்பதைப் போல அடுத்து வந்த நாட்களில் அனைத்துமே மோசமாகவே நடக்க ஆரம்பித்து விட்டது. திருமணத்திற்கு 4 நாட்கள் இருக்க என் மனைவியின் அப்பா நெஞ்சு வலியால் இறந்து போனார். எனக்கு மட்டுமல்ல, அனைத்து உறவினர்களுக்கும் பேரதிர்ச்சியாய் இருந்தது. என் மனைவி ஆதரவில்லாமல் நிறுத்தப்பட்டாள். அவளின் சொத்துக்கள் அனைத்தும் பங்கு போட வந்த உறவுகள் யாரும் அவளுடைய கஷ்டத்தை பங்கு போட தயாராக இல்லை. அவ்வளவு ஏன், என்னுடைய வீட்டிலும் அவளை பற்றிய பார்வைகளும் எண்ணங்களும் மாற ஆரம்பித்தன. சில வார்த்தைகள் என் காதில் வந்து ரணரணமாக மாற வைத்தது என்னை. என்னுடைய அப்பா சொன்னார், எனக்கு தெரியும் கடைசியில இந்த மாதிரி தான் நடக்கும்னு. இது அப்பாவோட அக்கா. சின்ன வயசுலேயே அம்மாவை முழுங்கினவ. இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடியே அப்பனையும் முழுங்கிட்டா. தரகர் சொல்லும் போதே எனக்கு சந்தேகம்தான், இது இன்னொரு அம்மாவாக தான் நான் நினைக்கும் என்னுடைய அண்ணி என்று. எனக்கு என்னமோ அவ ராசி இல்லாதவளா இருப்பான்னு தோணுது. இது நான் உயிருக்கு உயிராய் நினைக்கும் என் தங்கை. இப்படி மாறி மாறி என்னுடைய உறவுகளே என்னுடைய மனைவியை இப்படி பேசினால் என் மனது தாங்கிக் கொள்ளாதல்லவா? இன்னும் நிறைய நிறைய நினைக்க நினைக்க மனம் கனத்து போனது எனக்கு. என்னுடைய உறவுகள் மீதான நம்பிக்கையும் தகர்ந்து போனது. அந்த நொடியிலிருந்து இறுதியில் திருமணத்தை அனைவரும் கலந்து பேசி நிறுத்திவிட்டார்கள். என்னுடைய மனைவியின் கண்ணீர் என் உயிரை அரித்து கொண்டிருந்தது. இறுதி முடிவு எடுத்தவனாய் என்னுடைய அம்மாவின் முன்னால் வந்து நின்றேன். சிறு வயது முதலே நான் கண்ட முதல் தெய்வம் அம்மாதான் என்பதை மனதார நேசிப்பவன். உன் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்.
என் மகனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். யார் என்ன சொன்னாலும் நான் உன் கூடவே இருப்பேன். சரியாப்பா, போயிட்டு வாப்பா என்று என் அம்மா என்னை சொல்ல, அம்மாவை தவிர யாருக்குமே என் மனைவியை பிடிக்கவில்லை. அனைவரின் எதிர்ப்பையும் மீறி எனக்கு குறிக்கப்பட்ட அதே முகூர்த்தத்தில் ஒரு சின்ன கோவிலில் என் அம்மா தாலி எடுத்து கொடுக்க 3 முடிச்சு போட்டு அவளை என் மனைவி ஆக்கினேன். தன் கௌரவம் பாதித்ததாக அப்பா சொல்ல, தன் எதிர்காலமே நாசமானதாக என் தங்கை சொல்ல, என் கூட பிறந்தவன் செத்துட்டான் என்று என் அண்ணன் சொல்ல, இன்னும் எண்ணற்ற உறவினர்களின் சாபங்களோடு என் எதிர்காலம் தொடங்கியது. அம்மாவின் அடம்பிடிப்பால் எங்கள் சாந்தி முகூர்த்தம் குறிக்கப்பட்டது. தற்சமயம், அதாவது இப்போ அந்த முதலிரவு அறையில அவளின் கண்ணீர் நெஞ்சை நனைத்து கொண்டிருந்தது. அம்மோ, டேய் என்ன பாரு, என்ன பாருன்னு சொல்றேன்ல. மெல்ல நிமிர்ந்தாள். உன் கண்ணுல கண்ணீரை பார்க்கவா நான் எல்லாரையும் எதிர்த்து உன் கழுத்துல தாலி கட்டின? அவ கண்கள் சிவந்து கன்னங்களும் சிவந்தது. அவளின் காயங்களை எனக்கு தெரியப்படுத்த அவளை சமாதானம் செய்யும் பொருட்டு என் மடியிலேயே ஆறுதல் படுத்தினேன். அவளது கண்களுக்கு வலிக்கும் அளவுக்கு அழுதிருந்தபடியே உறங்க அதிகாலை ஆனது. என் மடியிலேயே இருந்த அவளை எழுப்ப என் மனதும் இடம் தரவில்லை. என் கண்களுக்கு விழித்தவாறே விடிந்தும் போனது. 7 நாட்கள் ரணமாய் கரைய ஏச்சுக்களும் பேச்சுக்களும் நான் இல்லாத தருணங்களில் என் உறவுகள் என்னவளை வதம் செய்ய எனக்குள் அடங்கி வைத்திருந்த ஆத்திரங்கள் அனைத்தும் வெளியே வரும் தருணம் வந்தது. யதார்த்தமாக நான் உள்ளே நுழைந்த சமயத்தில் என் தங்கையும் அண்ணியும் என் மனைவியை வார்த்தைகளால் வசைபாடி கொண்டிருக்க கண்களில் கண்ணீருடன் பாத்திரங்களை கழுவி கொண்டிருந்தாள் என்னுடைய மனைவி. எதையுமே கண்டுக்காதது போல என் அப்பா ஊஞ்சலில் பேப்பர் படித்துக் கொண்டிருந்தார். இதுவரை வராத கோபங்கள் அனைத்தும் ஒன்று சேர என் தங்கையை அருகே அழைத்தேன். பலார்னு விழுந்த அறையில் பொறி கலங்கி 3 முறை சுற்றி சுவற்றில் மோதி கீழே விழுந்தாள். அவளிடம் இந்த 20 வருடங்களில் கண்டிப்பாய் கூட நான் பேசியது கிடையாது. என்னிடம் செல்லமாய் வளர்ந்த என் தங்கை வாங்கிய முதல் அறை அது. அப்பா பதறியபடி ஓடி வர அண்ணி பயத்தில் நடுங்க என் மனைவி என்னை தடுக்கும் பொருட்டு குறுக்கே வந்து நின்றாள். அம்மா வீட்டில் இல்லை என்பது உறுதியானது. சத்தம் கேட்டு வெளியே இருந்த பெண்களும் உள்ளே ஓடி வந்தனர். சி, நீங்கெல்லாம் பொம்பளைங்க தானே, அவளும் ஒரு சராசரி பொண்ணு தானே, இதுவே உங்க கூட பிறந்த பொறப்பா இருந்தா இப்படி இல்லாம பேச மனம் வரும் உங்களுக்கு? ஏற்கனவே காயப்பட்டு வந்து நிக்கிற எல்லாத்தையும் இழந்துட்டா அவ. அவ அப்பாவை இழந்துட்டா, சொத்து எல்லாத்தையும் இழந்துட்டா. அவ மனசை போய் குத்தி கிழிக்கிறீங்களே. ஆட்காட்டி விரலை உயர்த்தினேன். உங்க எல்லாருக்கும் அவ்வளவுதான் மரியாதை. உங்களாலே அவ கண்ணுல இருந்து இன்னொரு தடவை ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும் எல்லாரையும் தூக்கி தொங்க விட்டுருவேன், ஜாக்கிரதை. ஆத்திரம் ரணகலமாக, நான் உன் தங்கச்சிடா, நேத்து வந்தவளுக்காக என்னையே அடிச்சிட்டல்ல, நான் உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தேன்னு தெரியும் உனக்கு.
என்னை நான் மாதிரியே வந்து நான் இல்லாத சமயத்தில் உன் அண்ணியா வந்து நினைக்கலனா கூட பரவாயில்ல, அவளை ஒரு மனுஷியா கூட நினைக்காத உன்னை என் தங்கச்சின்னு நான் சொல்றதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு. இதோ பார், நீ என் தங்கச்சி அவ்வளோதான். அவ என்னோட உசுறு. அவ மனசு கஷ்டப்படுறது யாராவது இருந்தாலும் என்னால் மன்னிக்க முடியாது. சண்டைகள் பெரிதாக அண்ணன் வந்து பிரிவினை உண்டாக்க அப்பா வீட்டை விட்டு வெளியே போகச் சொல்ல இறுதியாக அம்மா வந்து சேர்ந்தாள். வீட்டில் நடந்த கலவரங்களை அனைவரின் முகங்களையும் வைத்தே யூகித்து விட்டாள். கண்ணீருடன் என் முன்னால் வந்து நின்றாள். அம்மாவின் கண்களில் ஆயிரம் அர்த்தங்கள் புரிந்து கொண்டேன் நான். வாடகை கார் வந்து நிற்க, நீ போய் கார்ல உட்காருமா, நான் அம்மா கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். இல்ல மாமா, நானும் உங்க கூடவே இருக்கேன், நீங்க பேசுங்க, சேர்ந்தே போயிடலாம். குரல் தழுதழுத்தபடியே சொன்னாள். அம்மாவிடம் திரும்பினேன். எனக்கும் கண்களில் நீர் கோர்த்தது. அம்மா, இவ எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தவ, எல்லாத்தையும் இழந்துட்டு வந்தவ, எல்லாமே நான் தான் என்னை மட்டும் நம்பி வந்திருக்கா. நீ தானே சொல்லுவ உன்னை நம்பி வந்தவங்களுக்காக உயிரையே கொடுக்கலாம்னு. உயிராவே வந்தவளை மட்டும் எப்படிம்மா விட்டு கொடுக்கறது? நான் உன் பையன்மா, எந்த சந்தர்ப்பத்திலையும் நான் தடம் மாற மாட்டேன். கனத்த பெருமூச்சுடன் நான் போறேம்மா. நாங்க எங்க இருந்தாலும் எங்க நினைவுகள் எல்லாமே உன்னையே சுத்தி சுத்தி வரும். யாருக்காகவும் பேச முடியாமல் கண்ணீருடன் வழி அனுப்பி வைத்தாள் என் அன்னை. ஊட்டியில் ஒரு அழகான எஸ்டேட் கிராமத்தில் நாங்கள் இருவரும் குடியேறினோம். நாட்கள் நொடிகளாகி பறக்க அவள் அழுகை மட்டும் ஓய்ந்த பாடில்லை. கடுமையாக உழைத்தேன். 15 வருடங்கள் உருண்டு ஓடியது. எனக்காய் என் மனைவியும் மாறினாள். ஆணின் தன்னம்பிக்கையே பெண்தான் என்பதைப் போல ஒவ்வொரு நிமிடமும் புரிய வைத்தாள். வசதி வந்தது. அழகான இரட்டை பெண் குழந்தைகள் அவளை உரித்து வைத்தார் போலவே இருந்தது. நீலகிரி மாவட்டத்தில் பெரிய எஸ்டேட்டுக்கு நான் அதிபதி ஆனேன். குடும்பம் அழகானது. இன்று மாம்ஸ் துணி காய போட்டவாறே மனைவி அழைக்க, என்ன மேடம் ரொம்ப ஹாப்பி மூட்ல இருக்கீங்க போல. ஆமா, இப்ப நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும். என்னது? என்னடி மளிகை கடைக்காரன் சம்சாரம் கேட்கற மாதிரி இருக்கு. அது சரி, பொண்ணுங்களெல்லாம் எங்கடி இன்னும் ஸ்கூல் பாஸ் வரலையே? வந்துட்டாளுங்கம்மா, ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்காளுங்க. சொல்லியபடியே நெருக்கமாக வந்து நெஞ்சில் சாய்ந்தபடியே, மாமா. என்ன மாமா? எனக்கு ஒரு பையன் வேணும். வரும்போது மளிகை கடையில் வாங்கிட்டு வரட்டுமாடி தங்கம்? கிண்டல் பண்ணாதீங்க மாமா. அப்படியே உங்களை மாதிரியே அம்மா மேலேயும் பொண்ணுங்க மேலேயும் பாசம் வச்சு நேசத்தாலேயே எல்லாரையும் உருக வைக்கிற மாதிரி உரிச்சு வச்ச மாதிரி ப்ளீஸ் மாமா, உங்களை மாதிரியே வேணும். அது சரி, விவரம் தெரிகிற வயசுல பொண்ணுங்களை வச்சுக்கிட்டு ஏண்டி இப்படியெல்லாம் பேசுற? பட்டனை விலகி கொண்டாள். நைட்டு பெட்ரூமுக்குள்ள வருவீங்கல்ல? வாங்க, உங்களை ரேப் பண்ணிடுறேன். என்ன கன்னத்தை கிள்ளியவாறே சொல்லிவிட்டு திரும்ப அடி பாவி அசந்து போய் நின்றேன். இருவரும் சிரித்தபடியே மாடியில் இருந்து கீழே இறங்க உள்ளே ஒரே சிரிப்பு சத்தம். என் அம்மா வந்திருந்தார்கள். பார்த்தவுடன் எங்களுக்கு கண்ணீரே வார்த்தைகளாக ஓடி வந்து அவளை அணைத்து கொண்டு பார்த்தவுடன் எங்களுக்கு கண்ணீரே வார்த்தைகளாக வர ஓடி வந்து அணைத்து கொண்டாள் இருவரையும். இனிதாய் தொடங்கியது என் வாழ்க்கை பயணம். குறிப்பு: அம்மாவிடம் மகனாக இருக்கலாம், அக்காவிடம் தம்பியாக இருக்கலாம், அதே மாதிரி தங்கையிடமும் அண்ணனாக இருக்கலாம். ஆனால் மனைவியிடம் மட்டுமே எல்லாமுமாக இருக்க முடியும். மனைவி என்பவள் மனையை ஆள்பவள் மட்டுமல்ல, மனதுக்கு பிடித்த குடும்பத்தினர் அனைவரையும் மனதையும் ஆள்பவள். ஆண் குடும்பத்தின் உயிரெழுத்து, பெண் என்பவள் குடும்பத்தின் தலையெழுத்து. மனைவியை எந்த சந்தர்ப்பத்திலும் சூழ்நிலையிலும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். ஏனென்றால் குடும்பம்தான் அவள் காணும் அழகான உலகம். கண்டிப்பாக இது ஒரு அருமையான பதிவு தான். ஸோ இந்த சிறுகதை வந்து உங்களுக்கு எதுக்காக நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னா, அந்த மனைவி அப்படின்ற ஒருத்தங்க தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கையே புரட்டி போட வந்தவங்க. அதனால எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் மனைவிக்காக எதையும் வந்து விட்டு கொடுக்கக்கூடாது. அதனால தான் வந்து நான் சொல்கிறேன், யாருக்காகவும் மனைவி மட்டும் வந்து விட்டு கொடுத்துடவே கொடுத்துறாதீங்க. ஸோ அதுக்காக வந்து எல்லாத்தையும் எதிர்த்துக்கிட்டு கெட்ட மனைவிக்கும் வந்து ஊட்ட வந்து எதிர்க்கக்கூடாது. மனைவியை வந்து சொல்கிறதுல நியாயம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க சைடில் நியாயம் இருந்துச்சு அப்படின்னா தான் நீங்கள் குடும்பத்தை எதிர்க்கணும், போகணும், வரணும். மனைவி மேலே தப்பை வச்சுட்டு குடும்பத்தை எதிர்க்கிறது வந்து முட்டாள்தனம். ஸோ இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.